கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 28:16. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனில் வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்ட இந்த வேத வசனத்தினுடைய தீர்க்க தரிசனம், ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அது யாருன்னு சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர்தான் அஸ்திபாரத்துக்கு அடித்தளம், மூளைக்கல் அவர்தான். கண்மாலையாக கிறிஸ்து மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கிறார். அது எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் பரீட்சிக்கப்பட்டது, தான் பரிசோதிக்கப்பட்டது, பழுதற்றதா நல்லதா கெட்டதா சொல்லி பரீட்சிக்கப்பட்டது, சோதிக்கப்பட்டது. அது மாத்திரம் இல்ல, அது எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் விலையேற பெற்றது, வேல்யூபிள், விலையேற பெற்றது. ஆக விலையேற பெற்றதுமான அந்த திட அஸ்திபாரமுள்ள மூளைக்கல்லாக இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவன் பதறமாட்டான். ஏனென்றால் அவர் மூளைக்கல்லாக இருக்கிறார், அவர் அஸ்திபாரமாக இருக்கிறார். அது திடமாக இருக்கும், அது பரீட்சிக்கப்பட்டது, அது விலையேற பெற்றது. ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், இயேசு கிறிஸ்து நம்முடைய மூளைக்கல்லாக இருக்கிறார். அவர் அஸ்திபாரத்துக்கு அடித்தளமாய் அடிக்கல்லாக இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற ஒருவரும் பதற மாட்டாங்க, கலங்க மாட்டாங்க. ஆகவே இந்த கல்லை நோக்கி பார்ப்போம், அவரை நோக்கி பார்ப்போம், அவரில் சார்ந்திருப்போம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.